வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை தச்சநல்லூர் கிராண்ட் புது தெருவில் அருள் தரும் முனியசாமி திருக்கோவில் பத்தொன்பதாம் ஆண்டு கொடை விழா நடைபெற்றது. எட்டு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் தேதியன்று மாலை எட்டு மணியளவில் முனியசாமி மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு அபிஷேகம் அலங்காரத்துடன் கும்ப பூஜை நடைபெற்றது. பிறகு ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் தேதியன்று காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணிக்குள் ஹோம பூஜை, மதியம் பன்னிரண்டு மணிக்கு சிறப்பு பூஜை, மதியம் ஒரு மணிக்கு அன்னதானம் நடைபெற்றது. மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை பூ தீச்சட்டி வீதி உலா, மாலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை தெப்ப பூஜை, இரவு பன்னிரண்டு மணிக்கு சாம கொடை நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை அருள்மிகு முனியசாமி திருக்கோவில் பக்தர்கள் செய்திருந்தார்கள்.
ஸ்ரீ பரமேஸ்வர ஆக்யானாம் வேதீர்த்தம் ததேவ லக்னம் சுதினந்த தேவா தாராபலம் சந்திரபலம் ததேவா வித்யாபலம் தெய்வபலம் ததேவ கதகனகாய நம, லம்போதராய நம, விகடாய நம, விக்னராஜாய நம, விநாயகாய நம, கணாதஜாய நம, பாலச்சந்திராய நம, கஜமுகாய நம, ஹேரம்பாய நம, பஞ்சபுருஜாய நம, ஹேமாசித்தி கணேசாய நம. தூபம் ஆக்ராபயாமி, தாம்பூலம் நிவேதயாமி.
கொஞ்சம் கஞ்சி எடுத்து பிள்ளைகளுக்கு வை.
கஜானः துவாகஜாமகே கபிம் கணச்சந்திராய பிரம்மணா பிரம்மணஸ்பதான ஸ்ரீமன்னான மகா கணாதிபதயே நமः.
பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா.
ஏல வச்ச.
ராஜாதி ராஜா தஸ்மை நமோ வியப்ப கிருபணாய வரவரே சர்வகாமகா பராவாகி ராமகிருபணாய சர்வாயாம மகாராஜாய நம. தீவதகேர மகாதேவா, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவன் என்பது போல திருநெல்வேலி மாவட்டம் தச்சநல்லூர் கிராண்டபுர தெருவில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் முனீஸ்வர சுவாமி திருக்கோவில் பத்தொன்பதாவது ஆண்டு கொடை விழா மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது இந்த கோவில் வந்து இன்று நேற்று அல்ல, குறைஞ்சது ஒரு அஞ்சு தலைமுறைக்கு மேலாக ராஜாக்கள் காலத்திலிருந்து இந்த இடம் இருக்கிறது. இந்த இடத்துல ஒரு புனிதமான என்னன்னா ஒரு தெப்பம் இருக்கிறது. இந்த தெப்பம் வந்து ரொம்ப விசேஷமானது. எல்லாராலையும் நீராட முடியாது. அந்த சுவாமியோட அனுக்கிரகம் இருந்தால் மட்டும்தான் அந்த கரையிலேயே நீராட முடியும், எடுக்க முடியும். இதுல பெரிய விஷயம் என்னன்னா, சிவபெருமானோடும் அம்பாளோட சேர்ந்து தங்க சப்பரத்தில், அந்த காலத்து தங்க சப்பரத்தை எழுந்துள்ளி உள்ள வந்து பிரதட்சணமாகி உள்ளே இறங்கிட்டுது. இந்த தங்க சப்பரமானது இந்த தெப்பத்துக்குள்ளே இறங்கிடுது. கேட்டல, இந்த தெப்பத்துக்குள்ளே இறங்கின அந்த தங்க சப்பரத்தை நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம் விரதம் இருந்து இறைவனை மனசா இறைவனை மட்டும் பிரார்த்தனை செய்து படுத்தல இறங்கி சாமி கும்பிட்டால் பகவான் காட்சி தருவார். தங்க சப்பரத்திலே காட்சி தருவார். அப்படி இல்லாட்டு வேற ஏதோ ஆசைப்பட்டோ பொன் பொருளுக்கோ காரியம் கணக்குக்கோ ஆசைப்பட்டு நம்ம உள்ள இறங்கினமே ஆனால் இந்த தெப்பத்துக்கு காவலாக முனீஸ்வர சுவாமி அந்த காலத்திலே வச்சிருக்கா. அவரோட மீறி எதுவுமே செய்ய முடியாது. இந்த தெப்பத்துக்கு கீழே ஒரு நிலையம், நீருக்குள்ளே ஒரு நிலையம், இரண்டாவது நிலையம் அந்த அதாவது தண்ணிக்குள்ளே உள்ள ஒரு நிலையம், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா திண்டா அங்கே பூஜை நடக்கும் கும்பாபிஷேகம் ரெண்டாவது ஒரு நிலையம், மூணாவது மேல் ஒரு நிலையம், குளத்துக்கு மேலே. இந்த மூணு நிலையம் வாங்கி இந்த சிவபெருமான சிவபெருமான் அம்பாள் தங்க தப்பத்தை இறங்கினதை பாதுகாத்து கொண்டிருக்கிறார் இந்த முனீஸ்வர பெருமான். இந்த முனீஸ்வர பெருமான் யாரெல்லாம் அந்த சுற்றி பிரகாரத்தில் உள்ள வணங்குறாளோ அவளுக்கு எல்லா செல்வங்களும் கிடைக்கும் என்பது எந்த வித குறைபாடும் கிடையாது. பெரிய பெரிய கம்பெனி மேனேஜர், பெரிய பெரிய ஓனர்ஸ், பெரிய பெரிய அதிபர்கள் அத்தனை பேர் இந்த கோயிலுக்கு வரா. யார் யாருக்கு என்ன வர வேண்டுமோ அந்த வரத்தை ஃபுல்லாக பெருமாள் சிவபெருமான் முனீஸ்வரர் கொடுத்து கொண்டு தான் இருக்கார். இந்த ஆலயத்தில் பிரதட்சணமாகி நாங்கள் எல்லாரும் இந்த கமிட்டியாரெல்லாம் அமைச்சு இவெல்லாம் சாமி ஆடுறவா. இந்த கோயில் ஒரு பெரிய பிரச்சனைன்னா நாங்கள் ஆழம் தோண்டுறோம். இந்த குளத்தோடைய ஆழம் என்ன வேணும், என்ன இருக்கும் அப்படின்னு நாங்கள் தோண்டுறோம். இன்னும் இந்த ஆழத்தை எங்கள் சுவாமிக்கு எங்களுக்கு காமிக்கவில்லை. காமிக்கும் போது என்ன ஒரு பிரதட்சணம் நடந்ததுன்னா, ஆழத்தை தோ அதாவது நாங்கள் ஆசைப்பட்டோம், நாங்கள் மாநில தர்மம் தானே ஆசைப்பட்டோம். தோண்டும் போது நாலாபுரமும் சரி சரி செவுரு சரிஞ்சு உள்ளே விழுந்துடுது. நாலாபுரமும் செவுரு சரிஞ்சு உள்ளே விழுந்துடுது. ஆனால் உள்ளே நிற்கிற பத்து பேருக்கு எந்த விதமான உயிர் சேதமும் எங்களுக்கு ஏற்படுத்தி தரல. சுவாமி, நீ உள்ளே தோண்ட வேண்டாம், என்னுடைய ஆழத்தை அடிமுடி காணாமல் நீ என்னை காண வேண்டாம்னு எங்கள் எல்லாரும் உயிரோட காப்பாற்றி மேலே கொண்டு வந்தார். அதில் எடுத்து விநாயகர் பெருமான் அங்கே ஒரு விநாயகர் இருந்தார். இந்த விநாயகர் பெருமான் அது இல்லை கீழே இருந்தது. அப்படி எல்லா குடும்பத்தையும் எல்லா பக்த மக்க- மக்களையும் காத்து கொண்டு வருகிறார். வாழ்க வளமுடன். மங்கலம் வைத்தியநாத சிவம், தச்சநல்லூர்.
தச்சநல்லூர்.
சாமி ஆடுத ஆளுவார் குறி சொல்வா. மற்ற.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.